வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar
ஆனா பிக் பாஸ்ல இருந்தீங்கன்னா அனுபவம் எப்படி?
sir. Bigg Boss எல்லாரும் நினைக்கிறாங்க ஸ்கிரிப்ட் ஈஸியா, எல்லாரும் வந்தோடனே சொல்லிட்டாங்க சார் வெயிட் லாஸ் ஆயிட்டாங்களே, உள்ள ரொம்ப டஃப் சார், எந்த ஸ்கிரிப்டும் கிடையாது. பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள நாங்கள் உள்ள போயிட்டோம்னா எங்களை அடைச்சிருவாங்க. முழுக்க முழுக்க அங்கே நடந்தது அனைத்துமே உண்மை, ஓகேங்களா? நிறைய ரிவ்யூவர் வந்து தவறான செய்திகளை பரப்பிக்கொண்டு இருக்கிறார்கள். உள்ளுக்குள்ள நாங்கள் போனோம், சாப்பாடுக்கு தட்டுப்பாடு, கேம்ஸுக்கு தட்டுப்பாடு, ஓகேங்களா? ஸோ அவங்க சொன்ன டாஸ்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்கூலில் படித்தா கூட ஃப்ரீயாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா any time Bigg Boss voice வந்துக்கிட்டு இருக்கும். நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம், உலக அனுபவங்களை கற்றுக்கலாம். வீட்டு வேலைகள் கற்றுக்கிட்டேங்க. எனக்கு சுடுதண்ணி கூட வைக்க தெரியாது. பட் அங்கே போய் காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து, பாத்திரம் கழுவுறதுலேருந்து, டாய்லெட் கழுவுறதுலேருந்து அனைத்து வேலைகளும் கற்றுக்கிட்டோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு தரப்பு மக்களை ஒரே இடத்துல, வெவ்வேறு குணநலன்கள் உடைய மக்களை இருபது பேர் ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு இயற்கையான உணவுகள், உணவு தட்டுப்பாடு, நம்ம எனி டைம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. பிக் பாஸ் என்பது ஸ்கிரிப்டே கிடையாது. நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள அடைச்சிட்டாங்கன்னா எந்தவித ஒரு சமூக ஊடகங்கள், வலைதளங்கள் யாரையுமே நம்ம பார்க்க முடியாது, எதுவுமே தெரியாது. ஒன்ஸ் பிக் பாஸ் ஹவுஸ்ல அடைச்சிட்டாங்கன்னா அங்கு நடக்கும் அனைத்தும் உண்மையே, உள்ளே நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் உண்மையே.
ஏன் திடீர்னு உங்களை வெளியே அனுப்புனாங்க? பல பேர் வந்து அதுல வருத்தத்துல இருக்காங்க. திடீர்னு உங்களை வெளியே அனுப்ப காரணம்?
உண்மைதாம்மா. மக்கள், பொதுமக்கள் மத்தியில ஒரு வெளியில நிறைய குழந்தைங்களை அழுக ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. இப்ப என்ன ஒரு விஷயம் தெரியுமா, நடிப்பு அரக்கன் இத பச்சை குழந்தையில இருந்து பெரிய ஆட்கள் முடிய பயங்கர வைரல் ஆச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபுல்லா கேட்ச் பண்ணிட்டோம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். செல்ல பிள்ளையா தான் வச்சுக்கிட்டாங்கம்மா. என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. நான் எனிவே நம்மளை இவ்வளோ நாள் வச்சு அழகு பார்த்துருக்காங்களா, அதிகமாக ப்ரொமோவில் வந்திருக்கோம், நம்மளை அதிகமாக முகத்தை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஷோவுலையுமே வந்து உங்களை நல்லா ஜூம் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்த விஜய் டெலிவிஷனுக்கும் ஜியோ ஹாட்ஸ்டாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமா.
டைட்டில் வினர் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது இப்போதைக்கு சொல்ல முடியாதுமா. ஏன்னா முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் போட்டியாளர்கள்லாம் சுமாராக தான் இருக்காங்க. இன்னும் டைம் இருக்கு இல்லையா, ஐம்பது நாள் தான் இருக்கு. இன்னும் வைல்ட் கார்டெலாம் வேற இருக்கு. ஸோ யாராவது உள்ளுக்குள்ள போனாங்கன்னா கேம் மாறும். அதனால இப்போதைக்கு அது எதுவும் தெரியலம்மா.
உள்ள போக வாய்ப்பு இருக்கு.
அது மதுரை மீனாட்சி தாயி பிக் பாஸ்ல நான் போவேன்னு நினைக்கல. அந்த மதுரை மீனாட்சி தாயோட அருள்னால உள்ள போயிட்டோம். ஸோ அதே அருள் திருப்பி மீனாட்சி தாயோட அருள் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸோ திருப்பி ஒரு போகணும்னு மக்கள் வந்து கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கை நிறைவேறினா நம்ம நல்லபடியா பயன்படுத்திக்கிறோம்.
Vijay Sethupathi சார் பேசுறது ரூடா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நிறைய பேர்.
அப்படிலாம் இல்லம்மா. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் Vijay Sethupathi சார் யாருக்குமே பாரபட்சம் இல்லாம தான் பேசுவார். இப்ப நானே திட்டு வாங்கியிருக்கேன். நிறைய மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, Vijay Sethupathi சார் திட்டுறதும் திவாகர் திட்டு வாங்குறதும் பிரின்சிபல் ஸ்டூடெண்ட் மாதிரி எங்களுக்கு பாக்குறதுக்கு நல்லா ஜாலியா இருக்குன்னாங்க. அவர் வந்து எல்லாரையும் சரிசமமாக தான் Vijay Sethupathi சார் திட்டுறாரு. பர்டிகுலரா யாரையும் பண்ண மாட்டாரு. அவங்க வேலையே வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சம் இல்லாம இருப்பாரு. அதே சமயத்துல எனக்கு நடந்த பிரச்சனைகளுக்கும் Vijay Sethupathi சார் குரல் கொடுத்தாரு. ரூடுன்னு கிடையாதுமா. ஆங்கர் வந்து பாரபட்சம் இல்லாம நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டுறதான அவரோட வேலை.
ஒரு வீட்டில் இருக்கோம், எல்லாரும் இருக்கோம், நாங்கள் நாங்கள் பண்ற தவறுகளை சுட்டி காட்ட வேண்டியது சாரோட கடமை. அதுதான் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்ல நடந்துச்சே தவிர Vijay Sethupathi சார் எந்த ஒரு இடத்துல யாரையும் ரூடா பேசவே இல்லை.
இப்போ அவர் அடுத்து ஒரு படம் இயக்குனார்னா உங்களை ஹீரோ வச்சு பண்ண பண்ணுவீங்களா?
கண்டிப்பா sir. Vijay Sethupathi sir sir latest பார்த்துருக்கீங்க, விஜய் சாருக்கு கிஸ் பண்ண மாதிரியே எனக்கு கிஸ் பண்ணாரு. அது சமூக வலைதளங்களை வலைதளமாச்சு. கண்டிப்பா Vijay Sethupathi சார் ப்ரொடக்ஷன்ல கதாநாயகனாவோ அல்லது என்ன வேடம் குடிச்சாலும் கண்டிப்பா அதுல நடிச்சு சிறப்பிச்சு காட்டுவேன் சார். ஏன்னா Vijay Sethupathi சாரோட Body Language நிறைய டைரக்டர் சொல்றது, Vijay Sethupathi சாரோட Body Language திவாகருக்கு வருது.